மே இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மார்கரெட் யூசனாரின் மூலக்கதையை எழுத்தாளர் நா. கிருஷ்ணா தமிழில் மொழிபெயர்த்துள்ள அதிரியன் நினைவுகள் அத்தியாயம் முப்பத்தி ஆறு. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். இந்த யூத யுத்தம் எனது தோல்விகளில் ஒன்றென்பதை மறுப்பதற்கில்லை. சைமனின் குற்றங்களுக்கும் ஏகிபாவின் பைத்தியக்காரத்தனத்திற்கும் நான் காரணமில்லை. ஆனால் ஜெருசலேமில் குருடனாகவும் அலெக்சாண்ட்ரியாவில் அஜாக்கிரதையாகவும் உரோமாபுரியில் பொறுமையிழந்து நடந்து கொண்டதற்கும் என்னை நானே நிந்தித்து கொண்டேன். மக்களிடம் வெடித்த இந்த சீற்றத்தை தடுக்க அல்லது குறைந்தபட்சம் தாமதப்படுத்த உரிய வார்த்தைகளை என்னால் கண்டறிய முடியவில்லை. எப்போது கராராக இருக்க வேண்டும் அல்லது எப்போது விட்டு கொடுத்து போக வேண்டும் என்பதும் எனக்கு தெரிந்திருக்கவில்லை. நாம் கவலைப்படுவதற்கு எவ்வித முகாந்தரமும் இல்லை என்பது நிச்சயம். அவநம்பிக்கைக்கு அதனினும் பார்க்க காரணம் குறைவு. நேர்ந்த பிழையும் கணக்கீட்டில் ஏற்பட்ட தவறும் இஸ்ரேலுடனான எங்களுடைய உறவுகளில் மட்டுமே. பிற இடங்களிலெல்லாம் இந்நெருக்கடியான காலங்களிலும் கூட பதினாறு ஆண்டு காலம் கீழே நாடுகளில் நாம் காட்டிய உதாரணத்திற்கு உரிய பலனை அறுவடை செய்தோம். அரபு உலகில் ஏற்பட்ட கிளர்ச்சி மன்னன் திராயன் ஆட்சியின் இருண்ட இறுதி ஆண்டுகளை ஒத்ததென்பது சைமன் கணக்கு. அதற்கும் மேலாக பார்த்தியர்கள் உதவியை அவன் நம்பத் துணிந்தான். அது ஏமாற்றத்தில் முடிந்தது. அவனுடைய தவறான கணிப்பு பெத்தார் கோட்டை சுற்றி வளைக்கப்பட்டதன் காரணமாக மரணத்தை பையத் தழுவ நேரிட்டது. அரபு பழங்குடியினரும் யூத மக்களிடமிருந்து தங்களை பிரித்து பார்த்தனர். பார்த்தியர்கள் தாங்கள் கையொப்பமிட்ட ஒப்பந்தங்களுக்கு விசுவாசமாக இருந்தனர். சிரிய நாட்டின் பெருநகரங்களின் யூதர் ஆலயங்கள் முடிவெடுப்பதில் தயக்கம் காட்டியதோடு இவ்விஷயத்தில் ஆர்வமின்றியும் இருந்தன. அவற்றில் சற்று தீவிர போக்குடையவை யூத மத வெறியர்களான செலட்களுக்கு இரகசியமாக பணம் அனுப்பி வைத்து திருப்தி அடைந்தனர். அலெக்சாந்திரியா யூதர்கள் பொதுவாக கிளர்ந்தெழும் குணத்தினர். அவர்களோ அமைதி காத்தனர். ஆக இந்த யூதர் பிரச்சனை சீழ்பிடித்திருந்தது ஜார்டனுக்கும் கடலுக்கும் இடையில் நீண்டு கிடந்த வறண்ட பகுதியில் மட்டுமே. எனவே நோயுற்ற விரலை ஆபத்தின்றி வெட்டி எடுக்கலாம் அல்லது அதில் சூடு போடலாம் என்கிற நிலை இருந்தும் நான் ஆட்சியில் அமர்வதற்கு முன்பிருந்த இருண்ட நாட்கள் திரும்பத் தொடங்கியது போல உணர்ந்தேன். லூசியஸ் குயட்டஸ் முன்பொரு முறை சைரேன் நகரை எரித்திருந்தார். லேடிசியா நகரின் முக்கிய பிரமுகர்களை தூக்கிலிட்டார். சிதிலமடைந்திருந்த எடசா நகரை திரும்ப நமக்கு சொந்தமாக்கினார்.
இதன் தொடர்ச்சி போல யூதர்கள் கிளர்ச்சி முடிவுக்கு வந்த நாளன்று நகரின் இடிபாடுகளில் திரும்ப நம் பெருமை உறுதி செய்யப்பட்டதை மாலையில் கிடைத்த தகவல் உறுதி செய்தவுடன் மீண்டும் நகருக்கு நான் ஏலியா கேபிட்டோலினா என பெயர் சூட்டினேன். ஆனால் யூதர்களோ தொடர்ந்து ஜெருசலேம் என்றே தங்கள் நகரை அழைக்கத் தொடங்கினர். அஸ்கலோன் நகரை எரித்திருந்தோம். காசாவில் கலகக்காரர்களை தூக்கிலிட வேண்டியிருந்தது. அமைதியை நேசித்த ஓர் அரசனின் பதினாறு ஆண்டு கால ஆட்சி பாலஸ்தீனத்தின் மீதான இராணுவ அடக்குமுறை என்றொரு புள்ளியில் முடிவடைந்திருந்தது. உலகில் அமைதிக்கான எதிர்கால வாய்ப்புகள் இருண்டிருப்பதாக எனக்கு பட்டது. என்னுடைய குறுகிய இராணுவ முகாம் படுக்கை அசௌகரியமாக இருந்தது. முழங்கையை ஊன்றி எழுந்தேன். யூதர்கள் அனைவருமே கிளர்ச்சி என்கிற தொற்றினால் பாதிக்கப்பட்டவர்கள் இல்லை. ஒரு சிலர் தப்பியிருந்தனர் என்பதும் நிச்சயம். அதற்கும் உதாரணங்கள் இருந்தன. ஜெருசலேத்திலே கூட பரிசேயர்கள் மதவெறியரான ராபி ஏக்கியாவை கிழப்பைத்தியமாக நடத்தியதோடு இப்பூமியில் திரும்பவும் இஸ்ரேலியரின் வெற்றியை காண்பதற்கு முன்பாக ரோமானியரின் அமைதி தந்த திடமான நன்மைகளை காற்றிலிருந்த இம்மனிதரின் வாயில் புல் பூண்டு முளைக்கட்டும் என சத்தமிட்டிருக்கின்றனர். சொல்லப்போனால் ஒழுக்க சீலர்களை காட்டிலும் பொய்யான சமவாதிகளை நான் விரும்பினேன். காரணம், முதல் வகை மனிதர்கள் தங்கள் சிரியன் வங்கியாளர்களிடமும் அதுபோல கலீலேயா பண்ணைகளிலும் வைத்துள்ள தங்கத்தை மட்டுமீறிய வகையில் பறிக்க முயலும் சைமனிடமிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள நம்மை நம்புகிற அதே வேளையில் நம்மை வெறுக்கவும் செய்தனர். சில மணி நேரங்களுக்கு முன்பாக இதே கூடாரத்தில் பணிவாகவும் சமரசத்திற்கு தயாரானது போலவும் அடிமை போலவும் எனக்கெதிரில் அமர்ந்து அதே வேளையில் எனக்குள் இருந்த மேதமை மனத்தை எப்போதும் புறக்கணிக்கும் வகையிருந்த எதிராளிகள் கூட்டத்திலிருந்து எங்கள் பக்கம் வந்த மனிதர்களை பற்றியும் சிந்தித்தேன். நம்முடைய சிறந்த உளவாளி எலி பென் அபாயத் உரோமுக்கு எதிரிகள் பற்றிய தகவல்களை கொடுப்பவராகவும் உளவாளியாகவும் இருந்தார். அதனாலேயே இரு தரப்பினர் வெறுப்பிற்கும் ஆளாகி இருந்தார். இருப்பினும் உளவாளிகள் குழுவில் மிகவும் புத்திசாலி, முற்போக்குவாதி, ஆனால் இதய நோயுற்று மனிதர். ஒரு பக்கம் தம்முடைய மக்களிடத்தில் மிகுந்த பற்றுதல், இன்னொரு பக்கம் நம்மிடத்திலும் நம்முடைய இலக்கியத்திலும் ரசனை உள்ளவர். அவரும் கூட அடிமனதில் இஸ்ரேலுக்கு இடமளித்திருந்தார். சமாதானத்தை போதித்த ஜோஷுவா பென் கிஸ்மா அவரும் ஏறக்குறைய ஏகிபா போலவே நடந்து கொண்டார். ஆனால் இவரிடம் முன்னவரை காட்டிலும் கூச்ச சுபாவமும் பாசாங்கும் கூடுதலாக இருந்தன.
நீண்ட காலமாக யூதர் விவகாரங்களில் எனது ஆலோசகராக இருந்தவர் ராபி ஜோஷுவாவும் ஒரு வினோதமான ஆசாமியே. இவரிடம் வளைந்து கொடுக்கும் தன்மையும் பிறர் மனம் நோகாமல் நடந்து கொள்ளும் பண்பும் இருந்தன. ஆயினும் இம்மனிதருக்கு இரு மாறுபட்ட குணம் கொண்ட கூறுகளின் சந்திப்பென்பது உடன்பாட்டிற்கானதல்ல, மோதலுக்கானது. நமது பிரதேசங்கள் பல நூறு லீகுகள் பரப்புடனும் ஆயிரக்கணக்கில் மைதானங்களுடனும் மலைகளின் விளிம்புகளையும் கடந்து பெத்தார் மலைவரை பரந்திருந்தது. நம்முடைய உரோம சாம்ராஜ்யத்தின் எல்லை அது. சைமன் வெறித்தனமாக தற்கொலைக்கு முயன்ற கோட்டையின் பாரிய சுவர்களை நாம் இடித்திருக்க முடியும். என்ன செய்வது? சம்பந்தப்பட்ட இனத்தினர் கூடாதென்ற போது நம்மால் மறுக்க இயலவில்லை. கொசு ஒன்று ரீங்காரமிட்டது. யுஃபோரியனுக்கு வயதாகிக் கொண்டிருந்தது. அதன் காரணமாக ஒருவகை சல்லா துணியாலான மெல்லிய திரையை சரியாக மூடும் விஷயத்தில் அலட்சியம் செய்திருந்தான். தரையிற் கிடந்த புத்தகங்களும் நிலப்படங்களும் காற்றில் படபடத்த வண்ணம் கூடாரத் தடுப்பின் கீழாக நகர்ந்தன. கட்டிலில் உட்கார்ந்தவாறு பாதரட்சைகளை அணிந்தேன். இருட்டில் தடவியபடி நடந்து எனது அங்கியையும் அரைக்கச்சுவையும் உடைவாளையும் தேடினேன். இரவு காற்றை சுவாசிக்க வெளியே சென்றேன். நான் இராணுவ முகாமிலிருந்த அகண்ட சீரான வீதிகளில் நடந்தேன். பின்னிரவில் இது போன்ற மணி நேரத்தில் பொதுவாக இந்த வீதிகள் வெறிச்சோடி கிடந்த போதிலும் நகரங்களைப் போலவே வெளிச்சத்துடன் இருக்கும். அன்றும் அப்படி இருந்தன. எதிர்ப்பட்ட படைமுகாமின் காவல் துருப்புகள் பவ்யமாக வணங்கினார்கள். மருத்துவமனையாக செயல்பட்ட படை வீடுகளை கடந்து செல்லும்போது வயிற்றுப்போக்கின் அசுத்தமான துர்நாற்றத்தை சுவாசிக்க நேரிட்டது. பகைவரிடமிருந்தும் அணை தடுப்பிலிருந்தும் எங்களை பிரித்திருந்த கொடும் பாறை நோக்கி நடந்தேன். நிலவொளி ஆபத்தான முறையில் கோடிட்டு காட்டியிருந்த கோட்டை சுவர் சுற்றுப்பாதையில் ஒரு இராணுவ பாராக்காரன் அகல கால் வைத்து சீராக நடந்து கொண்டிருந்தான். போவதும் வருவதுமாக இருந்த அவனுடைய செயலை மிகப்பெரிய எந்திரம் ஒன்றின் பற்சக்கரம் இயக்கம் போலவும் என்னை அதன் சுழலச்சாகவும் உணர்ந்தேன். இத்தனிமை அரங்கேற்றிய நாடகமும் ஆபத்தான இச்சூழல்களுக்கிடையில் இம்மனித நெஞ்சத்தில் தீச்சுடர் போல சுருக்க உணர்ந்த கற்பனையும் என்னை நெகிழச் செய்த மறுகணம் எங்கிருந்தோ வந்த அம்பொன்று என்னை உரசி சென்றது. கூடாரத்தில் சற்று முன்பு எனக்கு கொசு தந்த இடையூறுக்கும் இதற்கும் அதிக பேதமில்லை. அம்பின் தாக்குதலில் இருந்து காத்து கொள்ள முனைந்து மணல் மூட்டைகளை அடுக்கி உருவாக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு அரணில் சாய்ந்தேன். ஒரு சில ஆண்டுகளாகவே என்னிடம் விசித்திரமான தீர்க்க தரிசனமும் உன்னதமான மர்மங்களும் இருக்கும் என்கிற ஐயம் பலருக்கும் இருந்து வந்தது.
இது போன்றதொரு அபிப்பிராயங்களில் பிழைகள் இருக்கலாம், நான் அறியேன். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை. மலைநகரமான பேத்தார் சம்பந்தப்பட்ட இரவு நேரங்களில் என்னை சீண்டும் வகையில் பேய்களின் நடமாட்டத்தை கண்டதுண்டு. அங்கு வெறுமையான மலைகளின் முகட்டில் விரிந்த காட்சிகள் மாட்சிமையில் ஜானிக்யூல் மலைகளை காட்டிலும் ஜொலிப்பில் சனியன் முகடுகளை காட்டிலும் மேலானவை என கூறுவதற்கில்லை. இங்கிருந்து பார்க்க அதன் வெளி சரிவாக தாழ்நில பகுதியாக நாடிர் என் கண்களுக்கு தோன்றின. மனிதர்களுக்கும் பொருட்களுக்கும் வழங்காத, சொல்லப்போனால் நம்முடைய விவேகிகள் கடவுள்களுக்கு கூட வழங்காத நித்தியத்தை ஏத்தன்ஸுக்கும் ஒரோமிற்கும் எதிர்பார்ப்பது வீணென்று நினைத்தேன். நுட்பமும் சிக்கலுமுடைய வாழ்க்கையின் இவ்வடிவங்களும் கலையையும் நல்வினையையும் எவ்வித இடர்பாடுகளுமின்றி எளிதாக மேம்படுத்தவல்ல இப்பண்பாடுகளும் தனக்கான தேவையின் அடிப்படையில் தேடவும் தீர்மானிக்கவும் மனதிற்குள்ள சுதந்திரமும் எண்ணற்ற அரிய சந்தர்ப்பங்களையும் ஒன்றிணைக்க சாத்தியமற்ற சூழ்நிலைகளையும் சார்ந்திருக்கின்றன. ஆயினும் இவற்றின் இந்த நிலை நீடிக்காது, முடிவுக்கு வரும். யூதேயா பிரச்சனைக்கு வருகிறேன். எவ்வாறேனும் சைமன் கதையை முடிக்க வேண்டும். ஆர்மீனியாவை ஆலன்கள் படையெடுப்பிலிருந்து எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பது அர்ரியனுக்கு தெரியும். ஆனால் மீண்டும் இங்கு வேறு மனிதர் கூட்டம் வரும், போலி தீர்க்கதரிசிகள் வருவார்கள். மனிதனின் நிலையை மேம்படுத்தும் நமது பலவீனமான முயற்சிகளை தெளிவற்ற வகையில் என்றாலும் கூட நமது வாரிசுகள் தொடர்வார்கள். மாறாக நன்மையில் அடங்கியுள்ள பிழை மற்றும் அழிவின் விதை வருகின்ற நூற்றாண்டுகளில் பயங்கரமாக வளர்ந்துவிடும். நம்மால் களைப்புறும் உலகம் வேறு. எஜமானர்களை தேடலாம். அவ்வுலகில் நமக்கு கருத்தாழ மிக்கதாக இருப்பது பிறருக்கு எரிச்சலூட்டுவதாக இருக்கலாம். நமக்கு அழகாயிருப்பது அவர்களுக்கு அருவருப்பானதாக தோன்றலாம். மித்ரா சிறுசமய வழிபாட்டு முறை மித்ரேயிசம் தீட்சையில் அவ்வப்போது கடைபிடிக்கப்படும் இரத்த குளியலும் புதைகுழி அனுபவங்களும் ஒட்டுமொத்த மானுடத்திற்கும் தேவைப்படலாம். கடுமையான நெறிமுறைகளையும் உக்கிரமான கடவுள்களையும் காட்டுமிராண்டித்தனமான ஆட்சியாளர்களின் கேள்வி கேட்க ஆளில்லாத சர்வாதிகாரத்தையும் பகை நாடுகளால் நிரந்தர பாதுகாப்பின்மைக்கு பலியான உலகத்தையும் எனது மனக்கண்ணில் திரும்ப கண்டேன். நகரங்களின் கோட்டை மதில்களில் அப்போதும் பாதுகாப்பு காவலர்கள் வலம் வருவர். அவர்களில் அம்புகளின் அச்சுறுத்தலுக்கு ஆளானவர்களும் காவலர்களாக இருப்பர். முட்டாள்தனமான ஆபாசமான கொடூரமான விளையாட்டுகள் வழக்கம் போல தொடரும். வயது கூடிக்கொண்டு போகிற போது உயிரினங்கள் ஐயத்திற்கிடமின்றி தம்மை மேம்படுத்திக் கொள்கிறேன் என்ற பெயரில் புதிய வகை கொடூரங்களை தத்தெடுக்கும். நமது சகாப்தத்தின் அதீத குறைபாடுகளையும் போதாமைகளையும் பிறரை காட்டிலும் கூடுதலாக அறிவேன். இருந்தும் வருங்காலத்தில் ஒரு நாள் நம்முடைய இக்கால கட்டத்தை மானுடத்தின் பொற்காலம் என கருத வாய்ப்புண்டு. இயற்கை கைவிட்டுவிட்டது. அதிர்ஷ்டமும் நமக்கு நிரந்தரமில்லை. மேலிருந்து கடவுள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். எனது கைவிரலில் போட்டிருந்த மோதிரத்தின் முகப்பை சீண்டிக் கொண்டிருந்தேன். கசப்பான நாளொன்றில் சோகமான சில வார்த்தைகளை அதில் பொறித்திருந்தேன். மாயைகளிலிருந்து விடுவித்து கொண்டு வெகு தூரம் வந்திருந்தேன். பதிலாக இதனை தெய்வ நம்பிக்கை குறித்த நிந்தனைகளில் வெகு தூரம் சென்றதாக எடுத்துக்கொள்ளலாம். மனிதர் அழிவென்பது இயற்கையானது, அது நியாயமும் கூட என்பதை இறுதியில் உணரவும் ஆரம்பித்திருந்தேன். நம்முடைய இலக்கியங்கள் கடுஞ்சோர்வுக்கு ஆளாகி இருக்கின்றன. கலைகள் உறக்கத்தில் ஆழ்ந்துள்ளன. பான்கிரேட்ஸ் ஹோமர் ஆக முடியாது. அதுபோல நம்முடைய அர்ரியன் தத்துவவாதி ஜெனாஃபோன் அல்ல. ஆன்டினோஸை கல்லில் வடித்து என்றென்றும் சிரஞ்சீவியாக வைத்திருக்க நான் முனைந்த போது சிற்பி பிராக்சிடேவிஸ் கூட கை கொடுக்க முன்வரவில்லை. அரிஸ்டாட்டில், ஆர்கிமிடிஸுக்கு பிறகு நமது அறிவியலில் எவ்வித முன்னேற்றமும் இல்லை. அவ்வாறே நம்முடைய தொழில்நுட்ப முன்னேற்றத்திற்கு ஒரு நீண்டகால போரின் பாதிப்பை எதிர்கொள்ள சக்தி இன்றில்லை. நம்முடைய இன்ப விரும்பிகளுக்கு தற்போது மகிழ்ச்சி கசக்கிறது. ஒழுக்க நெறிகளை எளிமைப்படுத்துதலும் சிந்தனைகளில் முன்னேற்றமும் கடந்த நூற்றாண்டில் நல்லெண்ணம் கொண்ட சிறுபான்மையினரின் பணியாக இருந்துள்ளது. இன்றைக்கும் வெகுசனம் என்பது அறியாமையில் உழலும் மக்கள் முடிந்தபோது தங்கள் கடுஞ்சினத்தை வெளிப்படுத்துகிறார்கள் என்றாலும் சுயநலத்துடனும் குறுகிய மனப்பான்மையுடனும் இருக்கிறார்கள். அவர்கள் ஒருபோதும் மாறமாட்டார்கள் என துணிந்து பந்தயம் கட்டலாம். பெரும்பாலான பேராசை கொண்ட மாகாண நிதித்துறை செயலர்கள் மற்றும் நிர்வாகிகளாலும் பொதுப்பணி ஒப்பந்ததாரர்களாலும் சந்தேகத்துக்குரிய செனட்டர்களாலும் இராணுவ சதையர்களாலும் செஞ்சூரியன்ஸ் ஆக்கப்பூர்வமான நம்முடைய பணிகள் பல இடையூறுகளை சந்திக்கின்றன. தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளும் நேரம் மனிதர்களுக்கு அதிகம், மாறாக பேரரசுகளுக்கு குறைவு. ஒரு நெசவாளி நெய்யும் ஆடையில் இழையறுந்தால் அதை சரி செய்ய முனைகிறார். ஒரு திறமையான கணக்கர் தவற்றை கண்டுபிடித்து திருத்த முற்படுகிறார். ஓர் ஓவியர் தம்முடைய தலைசிறந்த படைப்பு மிகச்சிறிய அளவில் சேதமுற்றிருந்தாலும் அல்லது ஒழுங்கின்றி இருந்தாலும் தூரிகை கொண்டு குறையை நிவர்த்தி செய்து படைப்பை மீட்டெடுக்க முயற்சிக்கிறார். ஆனால் இயற்கையில் என்ன நடக்கிறது? முறையாக உபயோகிக்க தவறி வீணடித்த பின்பும் பேரிடரை சந்தித்ததற்கு பிறகும் குறுக்கிட்ட இடர் குறித்த கவலையின்றி எந்த மண்ணில் தொடங்கியதோ அதே மண்ணில் இயற்கை தன் பணியை தொடர்கிறது.
அதைத்தான் இயற்கையின் ஒழுங்கு அல்லது நியதி என்கிறோம். நான் தலையை உயர்த்தினேன். என்னை உயிர்ப்பிக்க கண் விழித்து நெட்டுயர்த்தேன். சைமனுடைய கோட்டைக்கு மேல் எதிரியின் பின்னிரவு வாழ்க்கையின் விவரிக்கவேலாத காட்சிகள் அங்கு ஒளி அலைகளாக வானத்தை சிவக்க வைத்திருந்தது. எகிப்து பக்கமிருந்து சுழன்று வீசி கடந்து சென்ற புழுதி காற்று பார்க்க ஒரு பேய் போல இருந்தது. விளிம்புகளில் சிதைந்த மலைகள் நில ஒளியில் அரேபிய மலைத்தொடரை நினைவூட்டின. மேலங்கியின் நுனியை வாயில் கவ்வி இழுத்தபடி மெல்ல அறைக்குள் நுழைந்தேன். அடுத்த நாளுக்கு ஆக வேண்டியதை குறித்து யோசிக்க அல்லது உறங்க இரவை பயன்படுத்தி இருக்க வேண்டும். பதிலாக பொருளற்ற எதிர்காலத்தை பற்றிய தியானத்தில் இரவை கழித்ததற்காக எரிச்சலுற்றேன். உரோம் நகரின் சரிவு அப்படி ஒன்று நிகழ்ந்தால் எனக்கு பின் அரசாள்பவர்களை அது கவலை கொள்ளச் செய்யும். உரோமானிய சகாப்தத்தின்படி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் வருடம் என்பது யூதேயர்களின் கலகத்தை முற்றாக ஒடுக்கி நோயில் வாடும் எனது படையினரை சேதமின்றி கீழே தேயத்திலிருந்து திரும்ப அழைத்து வரும் பணிக்குரியதாகும். கோட்டை வெளியை கடக்கிற போதெல்லாம் முதல் நாள் சிறைச்சேதம் செய்யப்பட்ட கலகக்காரனின் இரத்தத்தில் சில நேரங்களில் வழுக்கி விழ நேரும். ஆடையை களையாமல் அன்றிரவு உறங்கினேன். இரண்டு மணி நேரம் கழித்து விடியல் எக்காளங்கள் சத்தமிட கண் விழித்தேன். தொடரும். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.